நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் திருத்தலங்கள் பக்தி பாடல்கள் சுற்று நடக்குது. இதுக்கு புஷ்பவன Kuppusamy, டி எல் மகாராஜன் மற்றும் சுதா ரகுநாதன் அவர்கள் நடுவர்களா வந்து கலந்துக்க நிறைய பக்தி பாடல பாடுற செலிபிரிட்டிஸ் எல்லாருமே சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதை பிரபலமான பாடகியான அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் தொகுத்து வழங்க நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே திருத்தலங்கள் சம்பந்தப்பட்ட பக்தி பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில இந்த பக்தி சூப்பர் சிங்கருடைய ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் பவித்ரா. அவங்க இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமா நடக்கிற திருத்தலங்கள் பக்தி பாடல்கள் சுற்றுல பிரபுதேவ அரவிந்த் சாமியுடைய மின்சார கனவு படத்துல இசைப்புயல் ஏ ரகுமானோட இசையில இதற்கு பிரபலமான பாடகியான அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் பாடிய சூப்பரான அன்பென்ற மலையில என்ற பாடலை எடுத்து அது ரொம்பவே அற்புதமா மனமுருக செம்ம சூப்பரா வேற லெவல்ல பாடி அழுத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ரொம்பவே கண்கலங்க வச்சிருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்து பாராட்ட, அதுல குறிப்பா சுதா ரகுநாதன் அவர்கள் சொல்லும் போது, நீ உண்மையிலே எந்த ஒரு பாடலை எடுத்தாலும் அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி அந்த கடவுளை கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடுறேன்னு சொல்லி ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய புஷ்பவன Kuppusamy மற்றும் டி எல் மகாராஜன் அவர்கள் சொல்லும்போது, இந்த பாடலை ரொம்பவே அற்புதமா பாடின அனுராதா ஸ்ரீராம் அவர்களே இங்க இருக்காங்க, நீங்க அவங்க முன்னாடியே அவங்களுடைய பாடலை எடுத்து பாடுறதுக்கு தனியா தில்லு வேணும், நீங்க அப்படி ஒரு பாடலை எடுத்து சூப்பரா பாடி ஆத்துறீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு மேடைக்கு வந்த அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் சொல்லும்போது, என்னுடைய இந்த பாடலை நிறைய பேர் என் கண் முன்னாடியே பாடியிருக்காங்க, ஆனா நிறைய பேர் பாடினதுலேயே நம்ம பவித்ரா பாடினது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் பக்தி பாடல்கள் அப்படி ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி அற்புதமாக சத்துற பவித்ராவை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த திருத்தலங்கள் பக்தி பாடல்கள் சுற்றுலா அனுராதா ஸ்ரீராமுடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அவங்க முன்னாடி அதை வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணிருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம பக்தி சூப்பர் சிங்கர்ல பாடுற ரொம்ப திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.